ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி கார் பார்க்கெல்லாம் எப்படி இருக்குது, எப்படி க்ளீன் பண்ணுறேன், எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் வீக்லி ஒன்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி vlogs போட்டுட்டேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது இதை பாருங்கள், மாடி எல்லாம் மாடி ஸ்டெப்பு மேலெல்லாம் இல்லை, அது வந்து மந்த்லி ஒன்ஸ் மேலெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன், டெரஸ் எல்லாம் மேலே மாடியில். அதுக்கப்புறம் இது வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் மழை பெஞ்சாலும் பெய்யலனாலும் புயல் அடித்தாலும் அடிக்கலைனாலும் க்ளீன் பண்ணிடணும் நமக்கு, இல்லையா தூக்கமே வராது. ஸோ 2 பக்கெட் தண்ணியை மொண்டு, ஏன் ஓஸ் இல்லாமல் கையாலே தூக்கிட்டு போகிறீங்க இவ்வளோ மேலே அப்படின்லாம் கேட்பீங்க. அப்படின்னு யாரும் கேட்குறதில்ல, இருந்தாலும் நானே சொல்லிக்கிறேன் கேளுங்க. அது பெரிய ஓஸு நீட்டாக வெளில செடிக்கு தண்ணி விடணும் அப்படின்னா மட்டும் நான் அதை யூஸ் பண்ணுவேன். வெளில மழை பேஞ்சு காயுதுங்கிறதுனால தண்ணி விடலை. இதுக்கு 2 பக்கெட்டை எல்லாத்துக்கும் 2 2 பக்கெட் ஊற்றுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கையாலே பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். Because அந்த ஓசை எடுத்து மாட்டி திருவி விட்டு திருப்பி அதை சுருட்டி வைக்கணும் ஒரு ஷேப்பில், தெரியுங்களா? ஐயோ அதெல்லாம் தலைவலி, நம்மளால முடியாதுப்பா சாமி அப்படின்ட்டு 2 பக்கெட்டை ஊற்றுனோமா கழுவி விட்டோமா அப்படின்ட்டு ரெண்டு பக்கெட்டு மொண்டு ஊற்றிட்டேன். ஆல்ரெடி மழை பேஞ்சது, மண்ணுக்குன்னு டஸ்ட்டு எதுவும் இல்லை. அப்படியே ஊற்றி விட்ட உடனே சர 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 சரன்னு மண் கொஞ்சமாக ஏதாவது டஸ்ட்டு தூசு இருந்தாலும் வந்துடும், அவ்வளோதான். அடித்து ஊற்றிட்டு அது வெளில இருக்கிற பாத்ரூம், எங்கள் கார் பார்க்கில் வெளில ஒரு பாத்ரூம் இருக்கும். Because நாங்கள் வெளில தான் வந்துட்டு ஹீசர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஏன்னா உள்ள பாத்ரூம் வந்து நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டோம். நைட்டில் உச்சா போகிறதோட சரி, வேறு எதுக்குமே அது உள்ளே இதுவரையும் நாங்கள் குளித்ததே இல்லை. இந்த வீடு கட்டி 6 இயர்ஸ் ஆயிடுச்சு, நாங்கள் உள்ளே வந்து குளித்ததே கிடையாது. எப்போவுமே குளிக்கவும் மாட்டேன் நான். எனக்கு அட்டாச்சு பாத்ரூம்குள்ளே குளிக்கிறது பிடிக்க மாட்டேது. Because ஏன் தெரியுமா, ஒரு மாதிரி ஏதோ ஸ்மெல் இருக்குமோ, அது என்னவோ அதை பாத்ரூம்க்குன்னு உள்ள அந்த ஒரு ஸ்மெல் வந்து ரூமுக்கு வரக்கூடாது, எனக்கு பிடிக்காது. அது ஏதோ தேவாதீனமாக வச்சுட்டாரு. வைக்குவோம் தான், எல்லாம் வைக்குவோம், ஆனால் வெளில ஒரு பாத்ரூம் இருக்கணும். இப்போது நம்ம எங்கேயாவது போகிறோம், இது வந்து சைடில் எங்கள் வீடு சைடில் வந்துட்டு அந்த மூலையில் போரு, எங்கள் வந்து தெற்கு வாசல். ஸோ நாங்கள் அதனால் அந்த கார்னரில் டைனிங் ஹால் கிட்டே இருக்குது எங்கள் வெளில போரு, அங்கே தான் சம்பு போரு எல்லாமே. ஸோ அதனால் வெளில இருக்குது போரு. அதனால் நாங்கள் அந்த இடத்துல வந்துட்டு மழை தண்ணீர் சேகரிப்பெல்லாம் அந்த மூலையில் தான் இருக்குது. அங்கே மூலையில் மணி பிளான்ட்லாம் வச்சுருக்கேன். ஒரு நாள் நான் vlogs மாதிரி போடுறேன். அந்த மூலையில் குருவி எல்லாம் நிறைய உட்காந்துரும். தண்ணிலாம் வச்சுருப்பேன் ஒரு பாட்டில், சின்ன பாட்டில் மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த அருவா, மண்வெட்டி, அலக்கு, இந்த மாதிரியான ஐட்டம்லாம் அந்த மூலையில் வச்சுருப்பேன். அந்த கார் பார்க்லாம் தேய்க்கிறதுக்கு ஒரு ப்ரஷ் வச்சுருப்பேன், நின்றுக்கிட்டே தேய்க்கிற மாதிரி நீட்டு ப்ரஷ்ஷு, அது எல்லாம் அந்த மூலையில் தான் இருக்கும். மண்வெட்டி, அருவா, அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம், களைக்கட்டு, இதெல்லாம் ஏங்க உங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய செடியெலாம் வைப்பேங்க முன்னாடி. இப்போ ஒரு 1.5 வருஷமாக தூக்கி வெளில போட்டுட்டு வேலையை பார்க்குறேன். அங்கே குருவி வந்து நிறைய இருக்கும். அங்கே வந்து எப்போதுமே தண்ணி வச்சுட்டே இருப்பேன், குருவி எல்லாம் வந்து குடிக்கும். ஸோ அங்கே வந்துட்டு தேனி பூச்சி எல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கும். தேன் கூடு கூட கட்டி இருந்தது, அதை வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். அந்த மூலையில் வந்து குருவி உட்காரதுக்கு ஒரு அட்டை பாக்ஸ் எல்லாம் மேலே கட்டி விட்டுருக்கேன். அதெல்லாம் நான் ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன். குருவி வந்து உட்காரும்போது எடுத்து அப்போ நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே, அப்படியே அங்கே ஜன்னல் இருக்குது, டைனிங் ஹாலில் இருக்குல்ல, அந்த ஜன்னல் தான் அந்த இடத்துல வரும். அப்படியே அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வந்துடுவேன். இந்த தெரியுது பாருங்கள் ஒரு டேப்பு, அது வந்துட்டு வாஷிங் மிஷின் கனெக்ஷன், அதை பிடுங்கி விடணும் ஆல்ரெடி. இது தோசைக்கல்ல கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சேன். இரும்பு தோசைக்கல்ல 3 தோசைக்கல் இருக்குது. ஆல்ரெடி பழகி தோசை சுட்டது ஒன்று, பாக்கி 2 வந்து புதுசு. அது பழகலாம் பழகலான்னு நானும் கஞ்சி தண்ணி ஊற்றி அந்த மூலையில் வைப்பேன். ஏன்னா அங்கே வெளில தான் வைக்குவேன், உள்ளே வச்சா சரி வராது, ஸ்மெல்லு வரும் கஞ்சி தண்ணி காய காயன்னு அப்படியே மறந்துடுவேன். அது தோசைகளோடையே ஒட்டிகிட்டு வந்துடும். எப்படியாவது அதை பழக்கி எடுத்து வச்சுக்கணும். நான்ஸ்டிக் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து அதை எப்படியாவது பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் கழுவி கிழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு போய் அதில் வெங்காயம் உப்பு எல்லாம் போட்டு சீசனிங் பண்ணலாம். ஓகே, அவ்வளோதான். ஃபைனலாக ஒரு பக்கெட் தண்ணியை அடித்து ஊற்றிட்டு வர வேண்டியதுதான். அங்கே மணி பிளான்ட்லாம் வச்சுருக்கேன், அதுக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மக்கு தண்ணி ஊற்றிட்டு மணி பிளான்ட் நல்லா நீட்டாக அந்த சைடில் பெரண்டெல்லாம் ஓடி இருக்கும் பாருங்கள், நிறைய பெரண்டை வாழை மரம்லாம் இருக்கும். அந்த கிரில்லு ஃபுல்லாகவே பெரண்டை தான் நிறைய, சங்குப்பூ பெரண்டை. ஒரு சைடு இப்போ பாவக்காய் கொடி வேற ஏறுது. அந்த பாவக்காய் கிட்டத்தட்ட 5 வருஷமாக என்னை விட்டு ஒளிஞ்சே போக மாட்டேங்குது. ஏதோ ஒரு வகையில் ஒரு வருஷத்தில் கிளம்பிடும். தப்பு செடி மாதிரி தான் வரும். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்து வந்தேன் செட் மிதிப்பாகலை ஒரு வாட்டி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அது வாசலில் அப்படியே கொத்து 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 கொத்தாக காய்ச்சிச்சு ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் சைடில் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. நானும் அதை வந்து பழம்லாம் போடுறது இப்போ மாடியில் காய்ச்சிட்ருக்கு. அந்த மாதிரி என் பழம்லாம் அதுவாக விழுந்தது தான். அப்படியே மழை பெஞ்சதுன்னா டக்குன்னு முளைச்சிடும். அப்படியே எங்கேயாவது பிடிச்சிக்கிட்டு எங்கோ ஒரு வகையில் 5 வருஷமாக அது ரொட்டீனாக என்கிட்ட முளைச்சிட்டே இருக்குது, அது வந்துகிட்டே இருக்குது. சரி ஓகே, அங்கே கழுவி விட்டுட்டு உடனே கார் பார்க்கில் நிறைய துணி அள்ளி போட்டிருந்தேன், அதெல்லாம் ஊற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் வந்து நம்ம கார் பார்க்கை கழுவிட்டு போய் துணி துவைச்சிட்டு குளிக்க கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் ஊறட்டும் அப்படின்ட்டு. நான் வந்து வாஷிங் மிஷின் எனக்கு ரிப்பேர் ஆகிடுச்சி, 2 months ஆகிடுச்சு ரிப்பேர் ஆகி. அதை வந்து ஒரு வாட்டி நான் இதுவரையிலையும் வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ணதே இல்லை. ரிப்பேர் பண்ணிடலாம் பட் வேறு வாங்கி தரேன்னாரு. நான் தான் வந்துட்டு வேண்டாம், வேறெல்லாம் வேண்டாம், இப்போ வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு பிளானிங்கில் இருக்கோம். ஸோ டஸ்ட் சிமெண்ட்டெல்லாம் வரும் காற்றுல, மிஷின் வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருஷம் நான் எப்படியாவது ஓட்டிடுறேன், அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கையாலேயே துவைச்சிட்ருக்கேங்க. சளி வேற பிடிக்குது இந்த கிளைமேட்டுக்கு, இருந்தாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படியே துணியெல்லாம் ஊற வச்சேன். அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு போகிறேன், எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. நைட்டி எல்லாம் நனைஞ்சிடுச்சு ஆல்ரெடி உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணதில். ஸோ ஒட்டி ஒட்டிக்கிட்டு வருது, குளிருது வேறு. சரி அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு கார் பார்க்கிற ஒரு 4 பக்கெட்டை தண்ணியை காருக்கும் கீழே கழுவ முடிகிறது இல்லை இல்லையா, கார் நிற்கிறதுனால. அது பெரிய கார் வேறு, மகேந்திரா ஜைலோ. ஸோ அதனால் அது அப்படியே ஃபுல்லாக 2-4 பக்கெட்டை தண்ணியை அடித்து விட்டோம்னா கீழே இருக்கிற அந்த மண் எலி வந்து கார் பார்க்கில் டார்ச்சர் பண்ணுதுங்க. ஸோ அது போன ஆயெல்லாம் போயிடும், புழுக்க போட்டு வச்சுருக்கோம் அங்கங்கே, அதெல்லாம் போயிடும். சரி அப்படியே கழுவி விட்டுட்டு அப்படியே தண்ணியெல்லாம் தள்ளி விட்டேன். தள்ளி விட்டுட்டு எதுவும் ப்ரஷ்ஷெல்லாம் போட தேய்க்கலைங்க. ஏன்னா நான் வீக்லி ட்வைஸ் கழுவுவேன் கார் பார்க்கு. அது ஒன்றும் அழுக்கு இல்லை. என்றைக்காவது ஒரு நாள் சோப்பு தண்ணியை தெளிச்சு விட்டு மாப்பு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருவேன். இல்லை அந்த ப்ரஷ்ஷை போட்டு தேய்ச்சி விட்ருவேன் மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் எல்லாம் வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றி கழுவி விடுவேன். அவ்வளோதான். ஒரு 4 பக்கெட் தண்ணியை மட்டும் ஊற்றிட்டேன் கார் பார்க்குங்க கீழெல்லாம். அப்படியே தள்ளி விடலாம் தண்ணியை, மண்ணெல்லாம் தள்ளி விட்டுட்டு அந்த இந்த இது இப்படி இந்த ஒரு வீடியோ மட்டும் போட்டோஸ் இந்த என்ன சொல்கிறது, அதை வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி யூடியூப் டிஸ்பிளே இல்லாமல் எடுத்துட்டேன். அதனால் இப்படி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே கழுவி விட்டுட்டு நான் அப்படியே வேலையை பார்த்தேன். கார் பார்க்கில் ஒரு 2 கொடி இருக்கும். ஒன்று வந்துட்டு கம்பியில் கட்டியிருப்பேன், ஒன்று வந்துட்டு கயிறில் கட்டியிருப்பேன். ப்ளூ கலர் பிளாஸ்டிக் கயிறு மாதிரி இருக்கும்ல அதில். ஏன்னா அதில் வந்து ஒயிட்டு துணியெல்லாம் போட்டால் சமயத்தில் ஈரத்தோடு போடும்போது திருவு பிடிச்சதெல்லாம் ஒட்டுற மாதிரி இருக்குது. திருவுலாம் பிடிக்கல, பட் அந்த இடம் வந்துட்டு பிடிக்க நல்லா இருக்காது. ஸோ ஆனால் அதனால் அந்த ஒயர் கம்பியில் காய வச்சுருவேன் ஒயரில். மற்றபடி எல்லா துணியும் அந்த கம்பியில் காய வைப்பேன். மழை நாள் அப்போல்லாம் இந்த சைடில் கழுவி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கொடி கட்டியிருப்பேன். ஈர துணி துவைச்ச உடனே அங்கே போட்டுருவேன். ஒரு நாள் ஃபுல்லாக அது அங்கே கிடந்ததுன்னா ட்ரைன் ஆகிடும் இல்லையா தண்ணியெல்லாம். அதுக்கப்புறமா எடுத்து கார் பார்க்கில் போட்டுருவேன். மறுநாள் துவைக்கிற துணியை அங்கே போடுவேன். மழை நாளில் தண்ணி ட்ரைன் ஆகிற வரலையும். ட்ரைன் ஆன உடனே கார் பார்க்கில் போட்டுருவேன். வெயில் அடிச்சுன்னா மாடியில் போட்டு கொண்டு வந்து வச்சு மடிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. ஸோ கண்டினியூஸாக மழை தூறிக்கிட்டே தான் இருக்குது, வருது. எப்படா மழை வரும்னு தெரியாது, நனையும். நான் தூங்கிடுவேன் சமயத்தில், இல்லைன்னா போய் எடுக்க கட்டி நனைஞ்சிரும். அதனால் கார் பார்க்லேயே போட்டுறது. நல்லா வெயில் அடிக்கும்போது அப்படியே காருக்கும் கீழெல்லாம் ஒரு 4 பக்கெட் ஊற்றி விட்டாங்க. நல்லா போகட்டும் மண்ணுன்னு. எங்கள் வீட்டில் வந்து அங்கே ஒரு ஊஞ்சல் தொங்குதான், அதில் ஒரு ஒன்ஸ் எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்து ஆடிட்டு இருந்தார். பசங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. நானும் வந்துட்டு சரி கொஞ்சிக்கிட்டு இருந்தோமா 2 பேரும். அப்போ மேலே ஏறி உட்காந்துட்டேன். உட்காந்த உடனே பொத்துன்னு அறுந்துட்டு கீழே விழுந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும் தெரியுங்களா, அது அப்படியே பொத்துன்னு அறுந்துட்டு விழுந்து அடி எனக்கெல்லாம் படலை, அவருக்கு தான் பட்டெக்ஸ் போயிடுச்சு தக்காளி பழம் மாதிரி. அது அது அதில் அதுக்கப்புறமா அந்த செயின் போட்டிருக்கோம், அந்த இது வேண்டான்னு சொல்லிட்டு. அது பக்கத்தில் கீழே ஒரு சேர் இருக்குது பாருங்கள், அது வந்து கொள்ளிடத்தில் வாங்கினோம் நாங்கள். மயிலாடுதுறை டு சிதம்பரம் ரூட்டு இருக்கு இல்லையா கொள்ளிடம், அங்கே வந்து இந்த பெரம்பு நாற்காலியெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா. ஸோ அது எங்கள் அம்மா வீடு மயிலாடுதுறை டு சிதம்பரம் இல்லையா, மயிலாடுதுறை. எதுக்கோ எங்கள் அப்பா எல்லாம் சிதம்பரம் போகும்போது அதை வாங்கி போட்டுட்டு வந்தார். அவருக்கு வந்து அந்த வீசு சேர் மாதிரி பெரியவங்க வயசானவங்க படுத்துக்கிற மாதிரி உட்காந்துக்கணுன்னு ஒரு ஆசை. அதை வாங்கி காரில் போட்டு எடுத்துகிட்டு வந்தார்.
அது அப்படியே இது அதுவும் கார் பார்க்கெலாம் கிடக்கும். அவர் வந்தாருன்னா அந்த கார் பார்க்கில் டிவியை போட்டு விட்டுட்டு வெளில வந்து நாங்கள் ஷீட் அடிச்சிருக்கோம் இல்லையா கேட்லலாம், அதனால் உள்ளே எதுவுமே தெரியாது. கார் பார்க்கும் எங்களுக்கு வீடு மாதிரி தான். ஏன்னா வெளில நடக்கிற எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் மாதிரி கண்ணால் வெளில பார்க்குறதுக்கு மட்டும் ஒரு ஓப்பன் வச்சுருப்போம். அந்த க்ரீன் கலர் இது வந்துட்டு அடிச்சிருக்கோம் இல்லையா, அதனால் அதை யாராவது ஏதாவது கொரியர்லாம் வந்துச்சுன்னா கூட மேடம் அப்படின்னு ஹார்ன் அடிப்பாங்க, இல்லை கால் பண்ணுவாங்க, வந்துடுவோம். பட் நாங்கள் வந்து உள்ளேருந்து ஒரு கண்ணு ரெண்டு கண்ணால் பார்க்குறதுக்கு மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அவ்வளோதான். அதனால் அந்த சேரில் உட்காந்துப்பார். பசங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்கன்னா நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அந்த கார் பார்க்கில் ஒருத்தர் ஊஞ்சல் உட்காந்துப்போம், ஒருத்தர் சேரில் உட்காந்துப்போம். கதை பேசிக்கிட்டு அப்படியே ஊர் கதை உலக கதை எல்லாம் பேசிட்டு தான் நாங்கள் டைம் பாஸ் பண்ணுவோம். அவர் வர்றதே இருக்கிறதே 2 நாள் 3 நாள் தான் இருப்பார். அப்படியே கதை பேசிகிட்டே இருப்போம். ஊர் கதையெல்லாம் போவோம். இந்த மாதிரி அந்த மாதிரி, அதுவா இதுவா, அப்படியா இப்படியா, இந்த சொந்தக்காரவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அந்த சொந்தக்காரவங்க அப்படி சொல்லிட்டாங்க, ஊர் கதையெல்லாம் பேசி வாயில் மெல்றது தான் வேலை. அப்படியே வெளிலையும் நாங்கள் சிமெண்ட்டு தான் போட்டு விட்டுருக்கோம். அதெல்லாம் கழுவி விட்டுட்டு அங்கே நாய்க்கு தண்ணி வச்சுருப்பேன். நான் விலாக்ஸ் டெய்லி விலாக்ஸ் போடுற இடத்துல விளக்கேற்றுவோம் பார்த்தீங்களா, மருதனை செடி. அந்த இடத்துல ஒரு தொட்டி, மண் தொட்டி வச்சுருப்பேன், மாட்டு தண்ணி தீன் வைக்கிற தொட்டி மாதிரி. அது வந்து 1.5 பக்கெட்டு தண்ணி கொள்ளும், கிட்டத்தட்ட 20 லிட்டர் இருக்கும். அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வைப்பேன் டெய்லி க்ளீன் பண்ணிவிட்டு. உள்ளே பாசியோடு தான் இருக்கும். பாசி இருந்தால் தான் நாயெல்லாம் குடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் பாசி பிடிச்சிருக்கும். ஆனால் அழுக்கெல்லாம் கழுவிடுவேன், பாசி உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அது ஃபுல்லாக தண்ணி வச்சுருவேன். எங்கள் 3 தெரு, எங்கள் street first cross, third cross, second கிராஸில் நாங்கள் இருக்கோம். எல்லா நாயும் வந்துட்டு இங்கே தான் தண்ணி குடிக்கும், வெய்ய நாள் மழை நாள் எல்லா டேட்லேயும். சமயத்தில் வெயில் நாளாக இருக்கேன்னு அக்கம் பக்கத்துலலாம் பக்கெட்லலாம் தண்ணி பிடிச்சி வச்சாங்கன்னா குடிக்காதான். வந்து என்கிட்ட சொல்லுவாங்க பால்காரக்கா, பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வைக்கிறோமா குடிக்கவே மாட்டேங்குது, நேராக உங்கள் வீட்டு வாசலுக்கு தான் வருது அப்படிம்பாங்க. Because அதில் பாசி இருக்குது பார்த்தீங்களா. இன்னொன்று மரத்துக்கும் கீழே வச்சுருக்கேன், சில்லுன்னு இருக்கும், அதுக்கு நல்லா குடிக்கும். வெயில் இல்லை, வெயில் படாமல் கரெக்டாக. ஸோ டெய்லி அதில் 2 பக்கெட் தண்ணியை ஊற்றிட்டு தான் வாசலில் ஊற்றி கோலம் போடுவேன் நான். அப்புறமா விளக்கேற்றுவேன் அந்த மாதிரி. ஸோ அங்கே அப்படியே மாடியிலையும் ஒரு பக்கெட்டில் தண்ணி, ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுருப்பேன். ஆனால் அது வந்து ஆந்தெல்லாம் நைட்டில் மேலே வந்து உட்காரும், புறா ஆந்தை எல்லாம். அது அந்த தொட்டியை காட்டுறேன் வாங்க. அது ஏன் செடி வாசல்லலாம் புல் முளைச்சிருக்குன்னா அதுக்கும் சொல்கிறேன். இது அந்த இடத்துல விளக்கேற்றுவேன் அந்த ஒயிட்டு டைல்ஸில். இதுதான் தண்ணி வைக்கிற நாய்க்கு. உள்ளே பாசி இருக்குது பார்த்தீங்களா, ஆனால் தண்ணி க்ளீனாக தான் இருக்கும். அந்த மருதனை செடிக்கும் கீழே அங்கே தான் தண்ணி வச்சிட்டோன்னா அதுபடியே குடிச்சிட்டு போயிட்டே இருக்குங்க. அரை பக்கெட் தண்ணி காலி ஆகிடும். அரை தொட்டி தண்ணி ஒரு நாளைக்கு காலியாகும். அதுக்கப்புறம் மறுநாள் அதை ஊற்றிட்டு மறுநாள் நான் கோலம் போட போகும்போது அதை ரெண்டு பக்கெட் ஊற்றி ஃபில் பண்ணிவிடுவேன். ஏன் வாசலில் அந்த மாதிரி செடியாக இருக்குது, கேட்டை சாத்திட்டேன். அப்படி புல்லாக இருக்குன்னா மழை பெஞ்சதுன்னா மண்ணெல்லாம் அறுத்துட்டு போகுது ஃபுல்லாக. மறுவாட்டி மழை முடிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா 4 பக்கெட் மண்ணு கொண்டு வந்து கொட்ட வேண்டியதாக இருக்குது. 4 இல்லைங்க, 10 பக்கெட்டு கொட்ட வேண்டியதாக இருக்குது. நான் மண் எங்கே போய் அள்ளுவேன்? ஸோ இங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இங்கெல்லாம் மணி பிளான்ட் வச்சுருக்கேன் மாடிப்படியில், அதெல்லாம் ஒரு நாள் காட்டுறேன். இந்த சைட்லையும் க்ளீன் பண்ணி இங்கே தான் ஈர துணி எல்லாம் போடுவேன். பார்த்தீங்களா, தம்பி யூனிஃபார்ம்லாம் காயுது, இதிலெல்லாம் ஈர துணி போடுவேன். தண்ணி சொட்டினதுக்கப்புறம் கார் பார்க்கில் எடுத்து போட்டுருவேன் இந்த இடத்துல. அவ்வளோதான்.
வாங்க, ஒரு காஃபியை குடித்தாதான் நமக்கு திருப்தியாக இருக்கும். அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு வாங்க ஒரு காஃபியை குடிக்கலாம். உள்ளே வந்தேன், பொல்லாதவன் படத்துலேருந்து பாட்டு ஓடிச்சு. என்னோடய ஃபேவரட் சாங் அதெல்லாம். ஒரு காலத்தில் அந்த பாட்டுக்கெல்லாம் பயங்கரமாக ஃபேனு நான். காதலும் ஒரு வகை ஞாபக மறதி. இந்த பைக்குக்கும் அவனுக்கும் ஒரு பயங்கர சென்டிமெண்ட் இருக்கும் இல்லையா தனுஷ்க்கும். அதே மாதிரி எங்கள் கல்யாணத்துக்கு வாங்கின பைக்குக்கும் டிஸ்கவர், பஜாஜ் டிஸ்கவரி அப்போ வாங்கினோம் 2010. ஸோ அந்த வண்டிக்குமே எங்கள் வண்டிக்குமே சேம் அதே மாதிரி ஒரு டச்சிங் இருக்குது. ஒரு சைடில் மட்டும் இப்படி தலையை வச்சு லாக் பண்ணியிருப்பாங்க இல்லையா ஷோரூமில், அப்படி எல்லாம் நின்னுது. இது மட்டும் டேரெக்டாக நேராக ஒரு ஸ்டெப் முன்னாடி நின்றுச்சு. என்னோடய ஃபேவரட் கலர் ரெட்டு வேறு. அப்போ வந்து ரெட்டு பிளாக்கில் அது இருந்துச்சு. டக்குன்னு வந்துட்டு இதை சூஸ் பண்ணிட்டேன் நான். வேறு எந்த வண்டியும் நாங்கள் ஒரு இதுக்கு கூட மற்றதை பார்க்கலாமே அப்படின்னு கூட பார்க்கல, அதை சூஸ் பண்ணோம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும். ஸோ அது இன்றைக்கி வரலையுமே எங்ககிட்ட இருக்குது. அதை மாற்ற எங்களுக்கு மனசு வரல. அது வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்த ஃபஸ்ட்டு வண்டி, எங்களோட என் குழந்த மாதிரி, என் புள்ள மாதிரி அது. என் பிள்ளைக்கு அதுக்கப்புறம் தான் என் பிள்ளையேன்ற மாதிரி. ஓகே, அள்ளி தலையெல்லாம் கொண்டை போட்டாச்சு. கொண்டை போட்டுட்டு அந்த ஈர துணியெல்லாம் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி தான் இருந்துச்சு. இப்போ துணியை துவைச்சி அந்த இடத்துல போடணும். அதனால் அங்கே காஞ்ச துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கார் பார்க்கில் போட்டுட்ருக்கேன். காஃபி குடிச்சிட்டு தான் வந்தேன். அதை ஆஃப் பண்ணிட்டேன் வீடியோவை. சரி ஓகே, போய் துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன். இப்போ வந்துட்டு துணியை காய வைக்கலாம். பாய் பாய். வர வர நீங்களும் இதே, நமக்கு என்னங்க வேலை, வீட்டு வேலையை விட்டால் நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் செஞ்சோம்னாலே, ரெகுலராக செஞ்சோம்னாலே நம்ம ஹெல்த்தி. ஒர்க் அவுட் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், காசு கொடுக்கணும்ல அவசியமே இல்லை இல்லையா? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க டெய்லி ரெகுலராக ரொட்டீனாக குனிஞ்சி நிமிர்ந்து எல்லா வேலையும் செஞ்சாலே இந்த தொப்பை விழுவுறது, சுகர் வர்றது, அது வர்றது, இது வர்றதெல்லாம் வராது. எனக்கு வந்து கொஞ்சம் லோ பிபி அப்பப்போ வருது தான், இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் வந்துட்டு என்ன சொல்கிறது, வயசாகும்போது ஏதாவது வரும். ஆனால் இது இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டே இருந்தோம்னா உடம்பு ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளும் நம்மளை சுத்தமாக வச்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். பசங்க இருக்கிற இடம் சுத்தமாக இருந்தால் இன்ஃபெக்ஷன் ஆகாது பசங்களுக்கு. தம்பியெல்லாம் ஹாஸ்பிட்டலே போக மாட்டாங்க. என் புள்ளெல்லாம் ஃபீவருன்றதே 3 years minimum, 3 years maximum 5 இயர்ஸ்க்கு தான் வரும். அவனுக்கு வரவே வராது. குழந்தையில ஒரு 3 இயர்ஸ்.